நம்ம வாழ்க்கையோட கோல் என்ன, லட்சியம் என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய பதில் வரும். நிறைய பணம் சம்பாதிக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், நல்ல ஃபேமிலியை செட் பண்ணணும், இப்படின்னு நம்ம கோல்ஸை அடுக்கிக்கிட்டே போவோம். ஆனால் கோல்ஸை நம்ம எதுக்காக செட் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால் அதுக்கான ஒரே பதில் வேற எதுவுமே கிடையாது. நம்ம சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம வாழ்க்கையோட முழு கோலே சந்தோஷமாக இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சத்குரு வாழ்க்கையை பற்றி சரியாக புரிஞ்சுக்காதவங்க தான் அவங்க கோலை ஹாப்பினஸ் அப்படின்னு செட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாரு. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, சந்தோஷமா இருக்கிறதுங்கிறது மூச்சு விடுற மாதிரி. ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம சந்தோஷமா தான் இருக்கணும். நம்ம வாழ்க்கையில எப்பவுமே சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும். சந்தோஷமா இருக்கிறதுனால நம்ம நிறைய கோலை அச்சீவ் பண்ண முடியும். அதனால சந்தோஷமா இருக்கிறது தான் என்னோட கோல் அப்படின்னு நம்ம சொல்லிடக்கூடாது. இதை இன்னும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும்னா, நம்ம எல்லாருக்குமே ஹெல்த்தியா இருக்கணும், ஃபிட்டா இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அப்படி இருக்கும்போது நான் ஃபிட்டா இருக்கணும், வெயிட்டை கம்மி பண்ணணும், இல்லை வெயிட்டை ஏற்றணும், நான் 6 மாசத்துல 6 பேக் வைக்கணும், இப்படி தான் நம்ம கோலை செட் பண்ணுவோம் இல்லையா? ஆனா என்னைக்காவது நம்ம உயிரோட இருக்கணும் அப்படின்னு கோல் செட் பண்ணுவோமா? கண்டிப்பா கிடையாது. ஏன்னா நமக்கு நல்லாவே தெரியும், நம்ம உயிரோட இருந்தால் தான் நம்மளால 6 பேக் வைக்க முடியும், ஃபிட்டா இருக்க முடியும் அப்படின்னு. அதே மாதிரி தான் சந்தோஷமா இருந்தால் மட்டும்தான் நம்மளால நிறைய கோலை அச்சீவ் பண்ண முடியும். அப்படிப்பட்ட கோலை அச்சீவ் பண்ணும்போது நமக்கு சந்தோஷம் கிடைக்க தான் செய்யும். ஆனால் அதுக்காக சந்தோஷமா இருக்கிறது மட்டும்தான் நம்மளோட கோல் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. ஸோ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறது நம்ம தேடி அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. அது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கு, நம்ம தான் அதை உணர ஆரம்பிக்கணும். அப்போ சந்தோஷமா இருக்கிறது இவ்வளோ ஈஸியான விஷயம், ரொம்ப பேசிக்கான விஷயம் அப்படின்னா ஏன் நிறைய பேர் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏன் எல்லாராலையுமே சந்தோஷமா இருக்க முடியல அப்படின்னு கேட்டா, இந்த கேள்விக்கான பதிலை தான் சத்குரு இன்னர் இன்ஜினியரிங் அப்படிங்கிற புத்தகத்துல அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இந்த வீடியோல இன்னர் இன்ஜினியரிங் அப்படிங்கிற புத்தகத்தோட முழு விளக்கத்தை தான் பார்க்க போறோம். இப்பதான் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்ட்ரெயிட்டா வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வாழ்க்கையில நம்ம சக்சஸ் ஆகணும்னா நம்ம முதல்ல செய்ய வேண்டியது நம்மளை சந்தோஷமா வச்சுக்கணும். சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் நம்மளால சக்சஸ் ஆக முடியும். அட்லீஸ்ட் அந்த சக்சஸை சீக்கிரமாவாச்சும் அடைய முடியும். இதை புரிய வைக்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இன்னைக்கு காலையிலேயே நீங்க எந்திரிக்கிறீங்க, ஆஃபீஸுக்கோ காலேஜுக்கோ போறீங்க. போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிக்காத ஒரு நபரை பார்த்துட்டு போறீங்க. அப்ப அவரை பார்த்தப்ப என்ன ஃபீல் பண்ணியிருப்பீங்க? ரொம்ப கோவம் வரலாம், டென்ஷன் வரலாம். அதே டென்ஷனோட நீங்க ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா அன்னைக்கு உங்களோட அந்த பெர்ஃபார்மன்ஸுங்கிறது எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. கண்டிப்பா நார்மலா இருக்கிறத விட ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், இல்லை ரொம்ப மோசமானதா இருக்கும். ஆனா அதுவே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபரை நீங்க பார்த்துட்டு போறீங்க. அவரை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்றீங்க, ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றீங்க. அன்னைக்கு உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் உங்க ஆஃபீஸில் எப்படி இருக்கும்? கண்டிப்பா சாதாரணமா இருக்கிறத விட அதிகமாக தான் இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் நம்ம வேலையை முழுமையா செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு நிரூபிக்கணும், ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு தேவையில்லை. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, அப்படி எப்படி நம்மளால எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிறது தான். எப்படி சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல எப்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதிலை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல்ல சொன்ன உதாரணத்தையே எடுத்துக்குவோம். நமக்கு பிடிச்ச நபரை நம்ம பார்க்கும்போது சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. நம்ம அப்பா அம்மாவை நமக்கு பிடிக்கும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அப்ப அவங்கள நம்ம பார்க்கும்போது சந்தோஷம் வரும், உண்மையா இல்லையா? இந்த சந்தோஷங்கிறது மாறாது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதே விஷயத்த நான் ரெண்டு சினாரியோவா சொல்றேன். ஒன்னு, உங்க வீட்டில் இருக்கும்போது உங்க அம்மா அப்பாவை பாக்குறீங்க, அப்ப கண்டிப்பா நீங்க சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்க. ஆனா ஒரு நாள் உங்க அம்மா அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போயிருக்கீங்க. அப்போ அந்த நேரத்துல உங்க அம்மா அப்பாவை பார்த்தா சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்களா? கண்டிப்பா சந்தோஷமா ஃபீல் பண்ண மாட்டீங்க. பயம், பதட்டம், டென்ஷன் இந்த மாதிரி உணர்வுகள் தான் உங்களுக்குள்ள வரும். ஸோ அப்ப பார்த்த அதே நபரை தான் நீங்க பாக்குறீங்க, அப்ப பார்த்த அதே கண்ணு தான் அவங்கள பாக்குது. அப்படி இருக்கும்போது கூட ஒரு இடத்துல பார்க்கும்போது நமக்கு சந்தோஷம் கிடைக்குது, இன்னொரு இடத்துல பார்க்கும்போது நமக்கு பயம், பதட்டம் இப்படி வருது. ஸோ சந்தோஷம் அப்படிங்கிறது எங்கேருந்து தான் வருது? சந்தோஷம் அப்படிங்கிறது வெளியிலேருந்து வர்றது கிடையாது, நமக்குள்ள இருந்து தான் வருது. அதாவது வெளியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்த்து நமக்குள்ள உருவாக்கிக்கக்கூடிய ஒரு உணர்வு தான் சந்தோஷம். இது சந்தோஷம் மட்டும் கிடையாது, சோகம், பதட்டம், பயம் இது எல்லாமே நம்ம மூளையில் நடக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான். அப்ப நம்ம மூளையில் நடக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னா நமக்கான சந்தோஷத்தையும் ஹாப்பினஸையும் நம்ம எங்க தேடணும்? நம்ம வெளியில தேடணுமா? இல்ல, நமக்குள்ளதான் தேடணும். நம்ம பண்ற மிகப்பெரிய தப்பு என்னன்னா நமக்கான சந்தோஷத்தை வெளியில தேடிக்கிட்டு இருக்கோம். நிறைய பணம் வேணும், நல்ல வேலை வேணும், ரொம்ப அழகான வைஃப் வேணும் இப்படின்னு வெளியில தேடிக்கிட்டு இருக்கோம். அதனால நமக்கு சந்தோஷம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, சில நேரங்கள்ல கிடைக்கிறதே இல்லை. ஆனா அதுவே அந்த சந்தோஷத்தை நமக்குள்ள தேடணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியாவே நம்மளால அதை அடைஞ்சிட முடியும். எப்பவுமே நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். இப்படி இந்த சந்தோஷத்தை நமக்குள்ள தேடுற ஒரு தேடலை தான் சத்குரு இன்னர் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்றாரு. இந்த இன்னர் இன்ஜினியரிங்கை நீங்க புரிஞ்சுக்கணும், இதை பிராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமா ஒரு குவாலிட்டி நமக்கு தேவை. அந்த குவாலிட்டிக்கு பேரு தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா பொறுப்பேற்கும் தன்மை அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலுமே அதுக்கான முழு பொறுப்பு நான் தான் அப்படின்னு ஏத்துக்கிறது தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. என் வாழ்க்கையில எது நடந்தாலும் அது என்னால் சரி செய்ய முடியும் அப்படிங்கிற எபிலிட்டி தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. அட்லீஸ்ட் வெளியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கலனாலுமே நமக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு நம்ம கண்டிப்பா ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தான் ஆகணும். நமக்கு வெளியில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள்ல எதையுமே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதுக்கு போயிட்டு நம்ம முழு பொறுப்பையும் எடுத்துக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம், தேவையில்லாத வேலை. ஆனா அந்த விஷயத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம சந்தோஷமா இருக்கணுமா துக்கமா இருக்கணுமா இது எல்லாமே நமக்குள்ளதான் நடக்குது. அப்போ அந்த உணர்வுகளை கட்டுப்படுத்துறதுக்காகவாவது நம்ம அதுக்கான முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்ப நம்ம எப்ப பொறுப்பு எடுத்துக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் உங்களால இன்னர் இன்ஜினியரிங்கை புரிஞ்சுக்க முடியும், அதை தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ண முடியும். ஸோ வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டியே எடுத்துக்க கூடாது அப்படின்னு நான் சொல்ல வரல. முதல்ல உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க பொறுப்பேற்றுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் வெளியில் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு நீங்க பொறுப்பேற்றுக்க ஆரம்பிக்கணும். சரி, சந்தோஷமா இருக்கணும்னா முதல்ல நம்ம 3 முக்கியமான தூண்களை பார்க்கணும். ஆமா, சந்தோஷமா இருக்கிறதுக்கு 3 முக்கியமான தூண்கள் இருக்கு. அதுல முதல் தூண் என்னன்னா நம்மளோட உடம்பு. நம்ம உடம்பு நல்லா இருந்தா தான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும். நம்ம உயிரோட இருந்தா தான் நம்மளால சந்தோஷத்தை ஃபீல் பண்ண முடியும். உயிரோட இருக்கிறதுனா நம்ம உடம்ப நல்லா ஃபங்க்ஷனபிளா வச்சுக்கிறது தான்.
ரெண்டாவது, சந்தோஷம் அப்படிங்கிறது நம்ம மைண்டில் தான் உருவாகுது. ஸோ நம்ம மைண்டை எப்பவுமே ஒழுங்காக பார்த்துக்கணும், ஒழுங்காக வச்சுக்கணும். மூணாவது, அந்த சந்தோஷம் நமக்குள்ளே தான் உருவாகுதுன்னா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கான சக்தி, அந்த எனர்ஜி நம்மக்கிட்ட வேணும். ஸோ இந்த எனர்ஜிங்கிறத நம்ம ஒழுங்காக மெயின்டைன் பண்ணணும். இந்த 3 பில்லர்ஸையுமே நம்ம எப்பவுமே ஒழுங்காக பார்த்துக்கணும். அப்படி அதை எப்படி நம்ம சரியாக பார்த்துக்கிறதுங்கிறத பற்றி படிக்கிறது தான் Inner engineering. முதலாவது தூண், அதாவது நம்ம உடம்பு. நம்ம உடம்பை நம்ம ஏன் சரியாக பார்த்துக்கணும், நம்ம ஏன் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு யாருக்குமே வராது. இருந்தாலுமே அதை நம்ம எப்படி பார்த்துக்கலாம்? நல்ல உணவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கக்கூடிய உணவை ஃபியூவலாக, அதாவது எரிவாயுவாக நீங்கள் பார்க்கணும். பல கோடி ரூபா மதிப்பிலான ஒரு பெரிய காரை வாங்கிட்டு அதில் மண்ணெண்ணெயை போய் ஊற்றுவீங்களா? கண்டிப்பாக கிடையாதுல்ல. அப்படி இருக்கும்போது அதை விட பல மடங்கு விலை மதிக்க முடியாத ஒரு விஷயம்தான் நம்ம உடம்பு. அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதுக்குள்ள கண்ட கண்ட விஷயத்தை போட்டுக்கிட்டு இருக்கோம், தேவையில்லாத விஷயங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ கோடிக்கணக்கில் காசு கொடுத்து வாங்கின அந்த காருக்கே அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கும்போது விலை மதிக்க முடியாத நம்ம உடம்புக்கு அதை விட அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். நல்ல உணவுகளை நம்ம சாப்பிடணும். சரி, எப்படிப்பட்ட உணவை நம்ம சாப்பிடணும்? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, உங்கள் உடம்பு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க, உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்காதீங்க. ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்க, அதை சாப்பிட்ட உடனே நீங்கள் எனர்ஜியாக ஃபீல் பண்ணுறீங்க, எந்த பிரச்சனையுமே அது கொடுக்கல அப்படின்னா அதை நீங்கள் சாப்பிடலாம். அதுவே நீங்கள் சாப்பிட்றப்ப நல்ல தூக்கம் வருது, இன்னும் அதிகமாக சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா அந்த உணவை தவிர்த்துருங்க. இங்கே நீங்கள் வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா அப்படிங்கிறது கேள்வி கிடையாது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல ஆன்மீகத்தையும் தத்துவத்தையும் அவர் கொண்டு வர விரும்பல. ஸோ சாப்பாட்டுக்கான முழு சுதந்திரமும் உங்ககிட்ட தான் இருக்கு. உங்க உடம்புக்கு எது தேவைப்படுதோ அதை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். ரெண்டாவது, நம்மளோட மைண்ட். நம்ம மைண்டை பற்றி புரிய வைக்கிறதுக்கு சத்குரு ஒரு கதை சொல்றாரு. ஒரு நபருக்கு அவன் வாழ்க்கையில ஒரு சூப்பர் பவர் அடையணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு. அவன் நிறைய பேரை போய் சந்திக்கிறான், முனிவர்களை, துறவிகளை, இப்படி எல்லாரையுமே போய் சந்திக்கிறான். எனக்கு ஒரு சூப்பர் பவரை கொடுங்க அப்படின்னு கேட்கறான். ஆனா யாருமே அவனுக்கு அந்த சூப்பர் பவரை கொடுக்க முன் வரவே இல்லை. கடைசியா அவனுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு. இமயமலைக்கடியில ஒரே ஒரு முனிவர் இருக்காரு. அவரை போய் சந்திச்சா அவனுக்கு அந்த சூப்பர் பவரை கொடுத்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கையில அவரை போய் பார்க்கறான். அதுக்கு அந்த முனிவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு எதுக்கு சூப்பர் பவர், இந்த சூப்பர் பவரை வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த நபர் சொல்றாரு, இந்த சூப்பர் பவர் இருந்தா நான் எல்லாமே பண்ணுவேன்ல, தண்ணியில நடக்கலாம், வானத்துல பறக்கலாம் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த முனிவர் சொல்றாரு, நீ ஏன் தண்ணியில நடக்கணும், நீ ஏன் வானத்துல பறக்கணும், போட்டோ ஏரோப்ளேனோ இருந்தாலே நீ இதெல்லாம் செஞ்சிடலாம்ல, உனக்கு இதெல்லாம் வேணாம், உனக்கு நான் மெடிடேஷன் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த நபர் சொல்றாரு, எனக்கு இந்த மெடிடேஷன்லாம் வேணாம், இந்த மெடிடேஷனை வச்சு நான் என்ன பண்ண போறேன், எனக்கு சூப்பர் பவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாரு. கடைசியில் அந்த துறவி என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு சூப்பர் பவரே தந்துடுறேன், ஆனா நான் சொல்ற மந்திரத்தை ஒரு நாளைக்கு நீ 3 தடவை சொல்லணும், ஆனா அந்த மந்திரத்தை சொல்லும்போது நீ குரங்கை பத்தி யோசிச்சிடவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லி தந்து அந்த மந்திரத்தையும் சொல்லி அவனை அங்கிருந்து அனுப்புறாரு. அவனுமே ரொம்ப சந்தோஷத்துல ரொம்ப சிரிச்சுக்கிட்டே வரான். என்ன இந்த துறவி ரொம்ப முட்டாளா இருக்கானே, நான் கேட்ட உடனே சூப்பர் பவருக்கான மந்திரத்தை என்கிட்ட சொல்லிட்டானே, அதுவும் அந்த மந்திரத்தை சொல்லும்போது நான் குரங்கை பத்தியே யோசிக்க கூடாதான், நான் ஏன் அந்த நேரத்துல குரங்கை பத்தி யோசிக்க போறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடுறான். வீட்டுக்கு போயிட்டு அந்த மந்திரத்தை சொல்லணும்னு யோசிக்கிறான். அப்புறம் அந்த மந்திரத்தை சொல்லும்போது அவனுக்கு ஞாபகம் வந்தது அந்த குரங்கு மட்டும்தான். திரும்ப திரும்ப முயற்சி பண்றான். எப்பெல்லாம் அந்த மந்திரத்தை சொல்ல யோசிக்கிறானோ அப்பெல்லாம் அந்த குரங்கோட ஞாபகம் மட்டும்தான் வந்துச்சு. ஒரு மாசம் முடியுது, நம்ம ஏதோ ஒரு தப்பு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவியை பார்க்க திரும்பவும் போறான். நான் இந்த மாதிரி மந்திரத்தை சொல்றதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒரு மாசம் ட்ரை பண்ணி பார்த்தேன், கிட்டத்தட்ட 1000 தடவைக்கு மேல ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனாலுமே அந்த மந்திரத்தை சொல்லும்போது எனக்கு அந்த குரங்கோட ஞாபகம் வந்துகிட்டே தான் இருக்கு. ஒரு தடவை கூட அந்த குரங்கை பத்தி யோசிக்காமலே இருக்க முடியல அப்படின்னு சொல்றான். அதுக்கு அந்த துறவி சொல்றாரு, குரங்கை பத்தி நீ யோசிக்காம இருக்கணும்னா நீ மெடிடேஷன் கத்துக்கணும், உன் மைண்டை நீ கண்ட்ரோல் பண்ண கத்துக்கணும். ஏன்னா இருக்கிறதுலயே சூப்பர் பவர் என்னன்னா உன் மைண்டை நீ கண்ட்ரோல் பண்றது தான். நீ என்ன யோசிக்கணும்னு நினைக்கிறியோ அதை பத்தி நீ யோசிக்கிறது தான் இருக்கிறதுலயே சூப்பர் பவர். அதனால உனக்கு நான் மெடிடேஷன் சொல்லி தரட்டா அப்படின்னு கேட்கிறாரு. மெடிடேஷனையும் சொல்லி கொடுக்குறாரு. இதன் மூலமா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நம்ம மைண்டை நம்ம கட்டுப்படுத்துறது தான் இந்த உலகத்துல இருக்கிறதுலயே மிகப்பெரிய சூப்பர் பவர். நம்ம அவ்வளோ சீக்கிரமெல்லாம் நம்ம யோசிக்கிற விஷயத்த நம்ம நினைச்ச மாதிரியே யோசிக்க முடியாது. இந்த மைண்டையே நம்ம 4 விதமா பிரிக்கலாம். அதுல முதல் விஷயம் நம்ம நாலேஜ், அதாவது நம்ம அறிவு. இந்த அறிவை நம்ம அதிகமா வளர்த்துக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து நம்ம அதிகமா படிச்சோ இல்ல அடுத்தவங்க கிட்ட கேட்டோ நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரெண்டாவது நம்ம மனசு. நம்ம மனசை நம்ம எப்படி பார்த்துக்கணும்னா ரொம்ப அமைதியா வச்சுக்கணுமா, நம்ம நினைச்ச விஷயத்த நம்ம யோசிக்க வைக்கணுமா. இந்த மனசை மட்டும் நம்ம அதிகமா யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. தேவையான நேரம் அதை யூஸ் பண்ணிட்டு தேவையில்லாத நேரம் அதை தூக்கி ஓரம் வச்சிடணும். இதை பண்றதுக்கு தான் நம்ம அதிகமா மெடிடேஷன் பண்ணணும், மெடிடேஷனை கத்துக்கணும். அப்படி மெடிடேஷன் பண்றதுக்கான நிறைய டிப்ஸையுமே இந்த புத்தகத்துல சொல்லியிருக்காரு. மூணாவது அவேர்னஸ், அதாவது விழிப்புணர்வோட இருக்கணும். நம்ம வாழ்றது இந்த நிமிஷம் இந்த நொடி தான் அப்படிங்கிற விழிப்புணர்வு நம்ம கிட்ட இருக்கணும். பழசை பத்தியோ இல்ல வருங்காலத்தை பத்தியோ நம்ம அதிகமா யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ இந்த நிகழ்காலத்துல நம்ம மைண்டை வச்சுக்கிறதுக்கு நம்ம கத்துக்கணும். கடைசியா ஐடென்டிட்டி. நான் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன்னு நம்மளோட அடையாளத்தையோ இல்லை இது இப்படிப்பட்டது இவன் இப்படிப்பட்டவன் அப்படின்னு மற்றவங்களோட அடையாளத்தையோ நம்ம உருவாக்குறது தான் இந்த அடையாளம் அப்படிங்கிறது. இப்படிப்பட்ட அடையாளம் நமக்குள்ள இருக்கவே கூடாது. நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா இது இப்படிப்பட்ட விஷயம் தான், இது இதுக்காக தான் நடக்குது அப்படிங்கிற அடையாளத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. இல்லை ஒரு நபரை பார்க்கும்போது இவர் இப்படிப்பட்டவர் தான் அப்படிங்கிற ஒப்பீனியனுமே நம்ம செட் பண்ணக்கூடாது. ஏன்னா எப்போ அதுக்கான ஒரு அடையாளத்தை நம்ம வைக்கிறோமோ அப்பவே அதுக்கான உண்மையான தன்மை என்னங்கிறத நம்ம பார்க்க மறந்துடுறோம். ஸோ அதனாலேயே நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள், இவங்களை பற்றின அடையாளத்தை நமக்குள்ள இருந்து தூக்கி வீசணும். இந்த 4 விஷயத்தையுமே நம்ம சரியா ஃபாலோ பண்ணோம்னா நம்ம மைண்டை ஒழுங்கா வச்சுக்க முடியும். மூன்றாவது தூண் எனர்ஜி. இந்த எனர்ஜியை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றேன். நம்ம காலையில தூங்கி எழுந்திருக்கிறோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அப்ப ஏதோ ஒரு நபர் நம்ம கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்கன்னா அப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? அவங்க கிட்ட ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப ரெஸ்பான்சிபிளா இருப்பீங்க. ஆனா அதுவே அந்த நாள் ஃபுல்லா நீங்க கஷ்டப்பட்டு ரொம்ப டயர்டா நீங்க வீட்டுக்கு வரப்போ அப்ப அதே சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பா அதே சந்தோஷத்தை நீங்க ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம கிட்ட எனர்ஜி தேவை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த எனர்ஜியை நம்ம எப்படி கரெக்டாக மெயின்டைன் பண்றது, அதோட கெப்பாசிட்டியை எப்படி அதிகரிக்கிறது, இதுக்கு நிறைய உதாரணத்தை நம்ம சொல்லலாம். உடம்பு நல்லா பாத்துக்கிறது, நல்லா சாப்பிட்றது, நல்லா தூங்குறது, இப்படி எத்தனை விஷயங்களை வேணா நம்ம சொல்லலாம். ஆனாலுமே இதையும் தாண்டி அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய யோகா பிராக்டிஸை நம்ம கிட்ட சொல்லித்தராரு, நிறைய ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸையுமே நம்ம கிட்ட சொல்லித்தராரு. இதை பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா அவரோட புத்தகத்தை வாங்கி நீங்க படிச்சு அதை முழுமையா நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஸோ நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமாக இருக்கணுங்கிறது நம்ம மூளையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா வெளியில் ஏதாவது நடக்கணும் அப்படிங்கிற தேவையில்லை. நீங்கள் இருக்கிற இடத்துலையே சும்மா இருந்தாலே உங்களால் சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ உங்கள் உடம்பை, உங்கள் மனசை, உங்களோட எனர்ஜியை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டாலே உங்களால் எப்போவுமே சந்தோஷமாக இருக்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.